பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். நிறைய பேர் வந்து ஃபோன் அடிக்கிறீங்க. அதில் நம்ம நிறைய அழைப்புகளை ஏற்க முடியலை. ஏற்க முடியாததுனால நிறைய பேர் விசித்திரமாக கமெண்ட் பதிவு பண்ண ஆரம்பிச்சிடுறீங்க. ஃபோன் அட்டன் பண்ண மாட்டேறீங்க, என்ன பொதுநல சேவை செய்கிறீங்க, அந்த மாதிரிலாம் ரொம்ப வித்தியாசமாகவும் பேச ஆரம்பிக்கிறீங்க. நம்மளுடைய நோக்கம் என்னென்னா, நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அது அரசுக்கிட்டேருந்து வரக்கூடிய தகவலாக இருந்தாலும் சரி, நம்முடைய அனுபவத்தில் கிடைக்கக்கூடிய தகவலாக இருந்தாலும் சரி, நாம் ஒரு காலத்தில் பாதிக்கப்பட்டோம், அது நம்மை போல் நிறைய பேர் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் தான் நம்ம வந்து நிறைய விழிப்புணர்வுகளை நம்ம கடத்திட்டு இருக்கோம். எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பாராமல் நம்ம ஒவ்வொரு தகவல் பகிரும்போதும் <clears throat> நிறைய பேர் நினைப்பீங்க, வீடியோ வியூஸ் போச்சுன்னா உனக்கு வருமானம் வரும்லப்பா அப்படின்னு நினைப்பீங்க. உண்மையிலே வருமானம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் நம்ம வீடியோ போட்டிருந்தோம்னா இன்றைக்கி நிறைய சம்பாரிச்சிருக்கலாம். இதை பிஸ்னஸாக மாற்ற நினச்சிருந்தோம்னா நம்ம வேறு மாதிரிலாம் மாற்றிருக்கலாம். பட் ஆனால் நம்மளோட யூடியூப் இது வரைக்கும் நம்ம அந்த வேலையை செய்யவே கிடையாது. நிறைய உறவுகள் வந்து உங்களுடைய கன்சல்டிங் ஃபீஸ் சொல்லுங்கள் பிரதர், நாங்கள் தரோம் அப்படின்லாம் நிறைய பேர் கேட்குறாங்க. பட் ஆனால் நம்ம யாருக்கிட்டையும் வந்து எனக்கு கன்சல்டிங் ஃபீஸ்னு ஒன்று கொடுங்கன்னு சொல்லி நம்ம கட்டாயப்படுத்தி யாரையுமே நம்ம கேட்கல. நீங்களாக விருப்பப்பட்டு உதவி செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக ஒரு உதவியை நாங்கள் ஏற்றுக்கொண்டு இது வரைக்கும் இருக்கிறோம். அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. இப்போ முழு நேரமாக நம்மளுடைய யூடியூப் செயல்படுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையவே கிடையாது. எல்லாருக்கும் தேவைகள் இருக்கும். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணுவதற்கு நீங்கள் அவசரமாக அழைப்பீங்க, உங்களுடைய சந்தேகங்களை கேட்பதற்கு அவசரமாக அழைப்பீங்க. அந்த அவசரமாக அழைக்கும்போது உங்களுடைய அவசரத்தை எங்களால் அதாவது என்ன செய்ய முடியாதுன்னா ஈடுகட்ட முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும்போது எங்கள் மீது உங்களுக்கு ஒரு கோபம் வரதான் செய்யும். ஸோ நான் என்னோடய நிலையை சொல்லிடுறேன். ஆல்ரெடி வந்து நம்ம 2016 நான் பாதிக்கப்பட்ட போது இந்த விஷயத்தை மக்கள் மத்தியில் நிறைய பேர் கொண்டு போய் சேர்த்து நம்மளை மாதிரி அவங்களாம் பாதிக்கப்படக்கூடாதுன்னு ஒரு விழிப்புணர்வுக்காக ஏற்படுத்தப்பட்டதான் இந்த சேனல். அதுக்கப்புறம் தகவல் பெறும் உரிமை சட்டம்ங்கிற சட்டத்தை கற்றுக்கொண்டு அந்த சட்டத்தை முடிஞ்ச வரைக்கும் தமிழ்நாடு முழுவதும் நிறைய இடங்களில் கடத்தி கொண்டு போய் சேர்த்துருக்கோம். அதே மாதிரி தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தக்கூடிய எண்ணற்ற உறவுகளுடைய ஐக்கியம் லிங்க் நம்மளுக்கு கிடைச்சது. ஒரு அமைப்பாக கூட இன்றைக்கி தமிழ்நாடு ஆர்டி ஆர்வலர் இயக்கம் அமைப்பாக கூட நம்ம வந்து சேர்ந்து நிறைய இளைஞர்களோட பயணம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வந்து நம்மளுக்கு இருக்குது. முழு நேரமாக நம்ம யூடியூப்பை இயக்கிறோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஏன்னா முழு நேரமாக நம்ம இயக்கியிருந்தோம்னா வரக்கூடிய நிறைய கால்ஸை வந்து நம்ம அட்டன் பண்ணி எல்லாருக்கும் நம்ம பதில் சொல்ல முடியும். ஏன்னா முடியாத சூழ்நிலை. இப்போ நான் இப்போ இருக்க சுச்சுவேஷனில் நீங்கள்லாம் இருந்தீங்கன்னா இந்த பொதுநலம் வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டு போயிருவீங்கன்னா, கடந்த ஒரு 1.5 மாதம் 2 மாதமாகவே நிறைய பிரச்சனைகளை தனிப்பட்ட முறையில் சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்குது. ஃபேமிலியை தாண்டி தான் இந்த சமூகத்துக்கு நான் வரணும். இந்த மாநாடு பணிகளை கூட என்னால் முழுமையாக ஈடுபட்டு செய்ய முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறேன். ஸோ உண்மையிலே அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட அவ்வப்போது அரசு வந்து கொடுக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனை மக்கள்கிட்ட நம்ம கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுல நம்ம டீமை வர வச்சு அவ்வப்போது சில வீடியோக்கள் பதிவு பண்ணி நம்ம வந்து வெளியிட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஸோ எந்தவித பிரதிபலனும் எதிர்பாராமல் தான் இதை வந்து நம்ம செஞ்சிட்ருக்கோம். நம்ம வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஏன் வந்து நம்ம என்னுடைய நம்பர் கொடுத்துருக்கேன் அப்படின்னா அதிலே நான் எழுதியிருப்பேன். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனல் மூலம் பயன்பெற்றவங்களா இருப்பீங்கன்னா நீங்கள் விரும்பினா எனக்கு வந்து நீங்கள் என்ன செய்யலாம்னா சப்போர்ட் பண்ணலாம், உதவி செய்யலாம். அதுக்காக கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் பயன்படுத்திக்கிங்கன்னு சொல்லிட்டு அந்த நம்பர் வந்து நீங்கள் எல்லாருமே பயன்படுத்தி நீங்கள் கால் பண்ண, அதாவது உண்மையில் உதவிங்கிறது ஒரு சில நபர்கள் செஞ்சாலும் கூட நிறைய கால்ஸ் வந்து வர ஆரம்பிக்குது. உண்மையிலே என்னால் அதை மேனேஜ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. என்னோடய சொந்த பிரச்சனையெல்லாம் நம்ம சமாளிக்கணும்னு நினைக்கும் போது ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 50 காலாவது வர அந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது. நிறைய என்னால் அட்டன் பண்ணி பேச முடியலை. ஒரு தனி மனிதனாக நீங்கள் உண்மையிலே என் இடத்துல இருந்து நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். நிறைய விசித்திரமாக கமெண்ட்ஸ் போடுற உறவுகள் தான் சொல்கிறேன். இந்த சூழ்நிலையெல்லாம் தாண்டி தான் பொதுநலம்ங்கிற ஒன்றை லைக் பண்ணி நான் கடந்து வந்துக்கிட்டு இருக்கேன். அதனால் உறவுகளாகி நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்லிக்க விரும்புகிறேன். தயவு செய்து நெகட்டிவோடு நீங்கள் வந்து பதிவு செய்ய வேண்டாம். அதாவது இது வந்து எக்ஸ்ட்ரானரி என்னுடைய சேவை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் வந்து கோவப்பட வேண்டிய இடமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே பயன்பெற முடியாமல் இருக்கோ, ஒரு அரசு அலுவலகத்தில் மனு கொடுத்து உங்களுக்கு பாதிப்படுதுன்னா நீங்கள் கோவப்பட வேண்டிய அதுதான். நீங்கள் ஒரு பட்டாவுக்கு விண்ணப்பிச்சு பட்டா கிடைக்கல அப்படின்னா நீங்கள் கோவப்பட வேண்டிய இடம் அதுதான். நான் இந்த யூடியூப் கிடையாது, நானும் யூடியூப்பும் கிடையாது. ஸோ அதனால் உறவுகள் நீங்கள் அதை மைண்டில் வச்சுங்க. எனக்கு என்ன தகவல் கிடைக்குதோ அதை ஒரு இன்ஃபர்மேஷனாக உங்கள்கிட்ட கொண்டாந்து சேர்க்குறேன். கிடைச்ச வரைக்கும் ஓகே, ரொம்ப நல்ல தகவல் கிடைச்சிருக்கு, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு நீங்கள் மனநிலையில தான் நீங்கள் எடுத்துக்கணுமே தவிர ஃபோன் பண்ணி பேச மாட்டுறாரு, எங்களை நிராகரிக்கிறார், இவர் என்ன பொதுநல சேவை செய்கிறாருங்கிறது நீங்கள் என் மேலே காழ்ப்புணர்ச்சியோ இல்லை ஒரு வித்தியாசமான தாட்டோ கொண்டு இருப்பது அது சரியானதும் இல்லை, எனக்கு தெரிஞ்சு அது நியாயமும் கிடையாது. ஆகவே அன்புக்குரிய உறவுகள் நீங்கள் இதை புரிந்து கொண்டு செயல்படும்படி கேட்டுக்கொள்கிறேன். சேனலில் தொடர்ந்து முடிஞ்ச வரைக்கும் என்ன இஷ்யூ வந்தாலும், நம்மளோட ஃபேமிலி பிரச்சனையோ இல்லை சம்மந்தப்பட்ட வேறு எந்த பிரச்சனை வந்தாலும் கூட அதன் மத்தியிலும் நம்ம தொடர்ந்து நம்ம சேனல் இயங்கிக்கிட்டு தான் இருக்கும். உங்களுக்கான தகவல்களை அவ்வப்போது நல்ல தகவல்களை நம்ம சேனல் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். அதில் எந்த மாற்றுக்கருத்தும் கிடையாது. இது வரைக்கும் நிறைய உறவுகள் வந்து உண்மையிலே நம்ம புரிந்து கொண்டு நம்ம அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஏன் வந்து நம்ம அதை கொடுத்துருக்கோங்கிறத படித்து பார்த்து தெரிந்து கொண்டு மனப்பூர்வமாக உதவி செய்த உறவுகள்லாம் நிறைய பேர் இருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றிகள். புரிந்து கொள்ளாத உறவுகள் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். குடும்ப சூழ்நிலையில் இருந்து தான் இந்த பொது சேவை என்ற ஒன்றை செய்து கொண்டு இருக்கிறேங்கிறத உறவுகளுக்கு நான் சொல்லிக்கிறேன். அதன் மத்தியில் தான் நம்ம நண்பர்களை வரவழைச்சு அவங்களுக்கு நேரம் செலவு செய்து சில தகவல்களை டேட்டாக்கெல்லாம் கலெக்ட் பண்ணி நம்ம அதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே உங்களுக்கு வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். அந்த இலவசமாக கொடுக்கும்போது அதோட மதிப்பு தெரியாது அப்படின்னு வாங்க. உண்மையில் அது இதுதான் போல். ஸோ அதனால் பரவாயில்ல. அதாவது நீங்கள் எப்படி நம்மளை பார்த்தாலும் கூட எனக்குண்டு ஒரு குணம் இருக்குது, எங்கள் டீமுக்குண்டு ஒரு குணம் இருக்குது. ஆகவே அன்புக்கினிய உறவுகள் விமர்சனங்களை ஒதுக்கி வைத்துட்டு எங்களோட சூழ்நிலைகளை புரிந்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
பேசிக்கிட்டே இருக்கும்போது கூட அழைப்பு வீடியோ வந்து கட் ஆயிடுச்சு. திரும்ப வந்து நம்ம அதை வீடியோ எடுத்து நாம் ஜாயின் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பரவாயில்ல, நிறைய உறவுகள் நம்ம தொடர்பு கொள்ளும்போது ஒரு சில நபர்கள்ட்ட நான் பேசிட்டு தான் இருக்கேன். அதனால் பேசாமன்னு இல்லை. சுச்சுவேஷனை சொல்லும்போது ஒரு சில உறவுகள் புரிஞ்சுக்கிறாங்க, ஒரு சில பேர் புரிஞ்சிக்கல. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம எதிர்பார்த்து தான் பொதுநலம்ங்கிற ஒரு சேவைக்கு நம்ம வந்திருக்கோம். அதனால் உறவுகள் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிற ஒரு நினச்சி தான் இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். அண்டர்ஸ்டாண்ட் பண்ண மாட்டோம், நாங்கள் எப்போதும் இப்படி தான் அப்படின்னாலும் நான் இப்படி தான், நான் என்னை நான் மாற்றிக்க முடியாது, நான் இப்படி தான் இருப்பேன். அதனால் வந்து நீங்கள் தொடர்ந்து டிஸ்டர்ப் பண்ணாலும் அதை பற்றி எனக்கு ஒரு கவலை இல்லை, பரவாயில்ல. நம்ம ஒரு திட்டமிடல் பண்ணியிருந்தோம், நம்ம தனியாக ஒரு ஆஃபீஸ் துவங்கி நம்ம அதுக்குன்னு ஒரு நம்பர் கொடுத்து நம்ம கண்டிப்பாக வந்து உறவுகளை வந்து நம்ம வரக்கூடிய கால்ஸ் எல்லாம் அட்டன் பண்ணி நம்ம கண்டிப்பாக அவங்களுக்கு தீர்வு பண்ணி கொடுக்கணும்னு நம்ம முடிவு பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கான ஏற்பாடும் பண்ணியிருந்தோம். ஆனால் அது ஒரு சில சூழ்நிலையினால் நம்ம அதை சரியாக கொண்டு போய் சேர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஏன்னா இங்கே பார்க்கறதுக்கு ஒரு ஆள் தனியாக வேணும். ஸோ அதெல்லாம் கிடைக்காதனால நம்ம அதை பண்ண முடியலை. நான் ஒரு ஆளே இருந்து நானே வீடியோ எடுத்து நானே எடிட் பண்ணி, ஸோ சில விஷயங்கள்லாம் வந்து அதை ஆழமாக உள்ளே இருந்து நீங்கள் பார்த்தா தான் உங்களுக்கு என்னென்னு தெரியும், கஷ்டம்னா என்னென்னு தெரியும். ஸோ அதனால் வெளியிலேருந்து நீங்கள் எதை வேணாலும் பேசிட்டு போகலாம், பேசிட்டு போகிறவங்க பேசிட்டு போங்க. நம்மளோட சூழ்நிலையை உறவுகளாகி உங்கள்கிட்ட புரிந்து கொள்கிற உறவுகள்கிட்ட சொல்கிறேன். புரிந்து கொள்கிறவங்க புரிந்து கொள்ளலாம், புரிந்து கொள்ள மாட்டோம் நீங்கள் என்ன தான் பண்ணாலும் அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. பரவாயில்ல, நன்றி, மகிழ்ச்சி.